வணக்கம். You Tube இல் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் All என்று Click செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் பூண்டு சாகுபடி செய்து வருகிறேன், ஏற்றுமதி செய்யலாமா? திரு ஆறுமுகம், விவசாயி, ஊட்டியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் பூண்டு சாகுபடியில் இந்தியா மூன்றாவது நாடாகவும் ஏற்றுமதியில் இரண்டாவது பெரிய நாடாகவும் சிறந்து விளங்குகிறது. இந்தியாவில் சாகுபடி செய்யப்படும் பூண்டு தரமாகவும் சுவையாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் அமெரிக்கா, பிரேசில், மெக்சிகோ, நேபாளம், வியட்நாம், துபாய் ஆகிய நாடுகளுக்கு பூண்டு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் பூண்டு 24579.63 லட்சம் ரூபாய்க்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் பூண்டு ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம் ஸ்பைசஸ் போர்டில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் பூண்டு தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமும் விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.